சார் வணக்கம் சார். இந்த இடம் கலவை பக்கத்துலேயே சார். இது வந்து பன்னீர்தாங்கல் நெல்லூர் போகிற வழி. அங்காளம்மன் கோயில் தாண்டின உடனே ரைட் சைடில் கட் ஆகும். கட் ஆன உடனே மதர் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி school தெரியுது பாருங்கள். அது மதர் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி school, Kamalakani சாமியார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கலவை ஓரமே வீடுங்கள்லாம் இருக்கும் பாருங்கள். எல்லாமே கலவை தான். சுத்தூரம் வீடுகள் தான் சார் அங்கே எல்லாமே. இதுவும் கலவை தான். 6 ஏக்கரா 20 சென்ட் இந்த பரப்பு ஃபுல்லாக. கிழக்கு மேற்கு வந்து ரெண்டு பக்கம் ரோடு. கிழக்கு மேற்கு ஒரு 150 200 அடி. வடக்கு தெற்கு அப்படி போயிட்டு அந்த டன்னு திரும்பின உடனே பனித்தாங்கல் போகிற ரோட்டில் அப்படி போயிட்டு அப்படி திரும்பின உடனே ரொம்ப தூரம் போகும் சார் இடம். ரொம்ப அற்புதமான பீஸு. 6 ஏக்கரா 20 சென்ட்டு. அங்கே பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நிலத்தை தாண்டி அதுக்கப்புறம் ஃபீல்டில் ஒரு கம்பெனி இருக்காங்க. இந்த வீடுகள்லாம் வந்து இடையில வந்து 1 ஏக்கர் காலியாக இருக்குது. ரொம்ப சூப்பரான இடங்க. கிழக்கு மேற்கு ரோடு, வடக்கு தெற்கு ரோடு இருக்குது. ரெண்டு பக்கம் வழி இருக்குது. 6 ஏக்கர் 20 சென்ட்டு.